ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம இது வந்து நூறு கிராம் க உழக்கு. இந்த உழக்கால் இட்லி புழுங்கல் அரிசி, இது நாலு உழக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ இதே உழக்கால் ஒரு உழக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் ஒன்றாவே நம்ம ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது வந்து இட்லி புழுங்கல் அரிசி நாலு பங்கு, துவரம்பருப்பு ஒரு பங்கு. நீங்கள் நூறு வழக்குன்னு இல்லை, எந்த கப் எடுத்துக்கிட்டாலும் நாலுக்கு ஒன்று, நாலு பங்கு இட்லி புழுங்கல் அரிசியும் ஒரு பங்கு துவரம்பருப்பும் நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா ஊறட்டும். இதை கழுவிட்டு நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ புழுங்கல் அரிசியையும் துவரம்பருப்பையும் ஒரு நாலு தடவை நல்லா கழுவிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற வச்ச அரிசியும் துவரம்பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ரெண்டு தடவை கழுவிட்டு நம்ம கிரைண்டரில் போட்டு நைஸாக அரைக்கணும். அதே மாதிரி கெட்டியாக அரைக்கணும். இப்போ கழுவிட்டு வந்து கிரைண்டரில் போட்டுடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதை கிரைண்டரில் போட்டுடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதை கிரைண்டரில் போட்டுடலாம். இப்போ இதை கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்ருக்கு. நைஸாக அரையட்டும். நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேணாம். நல்லா கெட்டியாகவும் நைஸாகவும் நம்ம அரைக்கலாம். இது அரைச்சி அரை அரைஞ்சிட்ருக்கும் போதே நம்ம இன்னொரு வேலையை செஞ்சுட்டு வந்துடலாம். அதாவது என்னென்னா, இந்த வர இந்த அரை கிலோ பருப்பு வந்து நான் அரிசி வந்து நானூறு, பருப்பு வந்து நூறு கிராம் எடுத்திருந்தோம். மொத்தம் சேர்த்து அரை கிலோ அஞ்சு நூறு எடுத்திருந்தோம். இப்போ அதுக்கு இரநூறு கிராம் வெல்லத்தை நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காவை திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து அரைஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து இதில் ஒரு ஆறு ஏலக்காய் போட்டுக்கிறேன். நம்ம ஏலக்காய் கிரைண்டரில் ஓடுறதுனால போடுறோம். அப்படி இல்லைன்னா நம்ம ஏலக்காய் தூள் கூட போட்டுக்கலாம். எவ்வளோ கெட்டியாக அரையுது பாருங்கள். நீங்கள் வந்து லேசாக தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிக்கோங்க. இதே மாதிரி கெட்டியாகவே அரையட்டும், நைஸாக அரையட்டும்.
லேசாக நம்ம சில சமயத்தில் இந்த கிரைண்டர் தண்ணி தெளிக்கலாம் அப்படியே சுற்றிக்கும், நின்றுடும், சுற்றி சுற்றி ஒன்றும். அது மாதிரி லேசாக தண்ணி தெளித்து அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா மசியட்டும், அப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூடி தேங்காயையும் திருவி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் வெல்லத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வெல்லம் போடும்போது போடும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடணும். ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறுக்குள்ளே போடுங்க. வெல்லம் அதிகமாக போயிட்டாலும் ஸ்வீட் கர் நல்லா வராது. இப்போ வந்து கிரைண்டரில் மாவு அரைச்சிட்ருக்கு. இப்போ இந்த தேங்காவை அதில் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நைஸாக கெட்டியாக அரைச்சிருக்கேன். இப்போ வந்து தேங்காவை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அரைய விடலாம். ஏன் வந்து தேங்காவை இதில் போடுறோன்னு கேட்டால், நம்ம இந்த ஸ்வீட் செய்யும்போது வெடிக்கும், எண்ணெயில் போடும்போது வெடிக்கும். அதனால் நம்ம தேங்காவை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம்னா தேங்காய் வந்து வெடிக்காது. தேங்காவை கிரைண்டரில் சேர்க்குறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும் ஏன் நான் கெட்டியாக அரைக்க சொன்னேன்னு. நம்ம தேங்காய் போட்டோடனே மாவு வந்து தண்ணியாக ஆகும், அதனால தான் கெட்டியாக அரைக்க சொன்னேன். இப்போ தேங்காய் தேங்காய் வெல்லம் ரெண்டுமே போட்டாச்சு, நம்ம ஏலக்காவும் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மாவை வழித்து வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நம்ம கிரைண்டர் கழுவி அந்த தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம், கிரைண்டர் கழுவி வச்சுக்கலாம். மாவு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மாவை எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே அதில் கொஞ்சோண்டு நம்ம சால்ட் சேர்த்தா ஸ்வீட் வந்து அதிகப்படுத்தி காமிக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூனு சால்ட்டு சேர்க்குறேன். இதை இப்போ நல்லா கலந்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம வந்து அப்பத்தை ஊற்றி எடுத்துடலாம். இது ஆமாம், இது பேர் அப்பந்தான். நீங்கள் கோதுமை மாவில் அப்பம் ஊற்றிருப்பீங்க, மைதா மாவில் அப்பம் ஊற்றிருப்பீங்க. இந்த மாதிரி இட்லி அரிசியும் துவரம் பருப்பும் சேர்த்து அப்பம் ஊற்றிருக்கீங்களா எனக்கு தெரியல. அப்படி அந்த மாதிரி யாராவது செஞ்சுருந்தா எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிச்சு, அப்பம் ஊற்றிடலாம்.
இதில் வந்து நம்ம ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. ஆனால் எப்படி உப்பி வருது பாருங்கள். அப்பம் வந்து மேலே எழும்பி வருது. நீங்கள் கரண்டி வந்து சட்னி கரண்டின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சின்ன சைஸ் கரண்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த ஸ்வீட் செய்ய வந்து கொஞ்சம் பொறுமை வேணும். பொறுமையாக தான் நம்ம செய்யணும். எந்த ஒரு பொருளுமே டேஸ்ட்டாக நல்லா வரணுன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம செய்யணும். இது வந்து ஒன்று ஒன்றா தான் நம்ம ஊற்றி எடுக்க முடியும். பூரி எப்படி ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறோம், அந்த மாதிரி ஒன்று ஒன்றா தான் நம்ம ஊற்றி எடுக்க முடியும். பூரி மாதிரியே நல்லா உப்பி வரும். இந்த ஸ்வீட் வந்து இப்போ நம்ம சூடாக சாப்பிட்றத விட இப்போ செஞ்சு வச்சுட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட்டு. இது வந்து அம்மா வீட்டில் வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் தான் செய்வாங்க. அதாவது மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஒரு நாலு டு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து மாட்டுக்கு பொங்கல் வச்சு பூஜையெல்லாம் முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்பம், அதுக்கப்புறம் மசால் வடை. நான்வெஜ் சாப்பிட்ற கிழமையாக இருந்தால், விரதம் இல்லாத நாளாக இருந்தால் நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சு வச்சு, அதுக்கப்புறம் புது துணி எடுத்திருந்தால் அதெல்லாம் வச்சு பூஜை ரூமில் சாமி கும்பிடுவாங்க. அதுக்கு பேர் வந்து வீட்டு தெய்வம் கும்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு மட்டும்தான் இந்த அப்பம் செய்வாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சதில்லைன்னா இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், மாவு எந்த பதத்தில் இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு தோசை மாவு பதத்தில் இருக்குது. இப்போ ரெண்டாவது இது ஊற்றுறேன். நான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். எனக்கு எப்போதுமே ஃபோன் வரவே வராது. ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்க எடுக்கிறதுக்குள்ளே ஒரு பத்து ஃபோன் வந்துருச்சு. அதை கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்க முடிஞ்சுது. அதோட மெசேஜ் வந்தாலும் வீடியோ கட் ஆகிடுது. இது ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி. நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஊற்றலைனாலும் பாதி மாவு எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மறுநாள் கூட ஊற்றலாம். அவ்வளோ சீக்கிரம் இந்த மாவு புளிச்செல்லாம் போகாது. உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான மாதிரி கொஞ்சமாக தேவைப்பட்டால் கப்பு, சின்ன கப்பு அளவு எடுத்துக்கோங்க. நாலு கப்பு புழுங்கலரிசி, ஒரு கப்பு துவரம் பருப்பு. அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லத்தையும் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நான் போட்டதுக்கு அரை கிலோவுக்கு இரநூறு கிராம் வெல்லம் கரெக்டாக இருக்குது. வெல்லம் அதிகமாக போனாலும் வானலில் ஒட்டும், பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். எப்படி உப்புது பாருங்களேன். இந்த சொட சொடப்பெலாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி செவந்து வரணும்.
நான் வந்து இன்றைக்கி வீடியோக்காகவே தான் மெனக்கெட்டு இந்த இந்த ரெசிபி வந்து செய்கிறேன். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஊற்றி எடுத்துக்கோங்க. வெந்தவனே தானாகவே மேலே எழும்பி வரும். ஒரு பக்கம் வெந்தவனே மேலே எழும்பி வரும். அப்போ வந்து நம்ம திருப்பி போடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்பம் வந்து சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்குது. இது எப்பயுமே ஓரத்துலலாம் கிறிஸ்பியாகவும் நடுவில் சாஃப்டாகவும் இருக்கும். இதை நான் இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே வந்து அப்படியே சொல சொலையாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, தேன் அடை இருக்கும்ல, அந்த மாதிரி உள்ளே வந்து நல்லா சொல சொலையாக சாஃப்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து மிக்சியில் வடைக்கு மட்டும்தான் அரைச்சிருக்கேன். இதுக்கெல்லாம் நான் மிக்சியில் அரைச்சதில்லை. அதனால தான் நான் வந்து அரை கிலோ அளவுக்கு போட்டு கிரைண்டரில் போட்டேன். உங்கள் மிக்சியில் உங்களால் தண்ணி விடாமல் கெட்டியாக அடை அரைக்க முடியும்னா நீங்கள் வந்து ஐம்பது ஐம்பது கிராம் போட்டு கூட நீங்கள் கால் கிலோ அளவுக்கு போட்டு நூறு கிராம் வெல்லம் போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். முதல் முதல்ல செய்கிற பிகினர்ஸ்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you, bye.